அன்பு தோழர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ எங்கே கிளம்பிட்டு இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று வந்து இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அண்ணன் திரு பாலாஜி அவர் வந்து அவர் வந்து பதவி பொறுப்பேற்று அவரை வந்து வரவேற்பு கொடுக்கும் வகையில் நம்ம வந்து வரவேற்பு கொடுத்துருந்தோம். அதை நேற்று பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வந்து நம்மளுடைய கிளை வார்டு இருக்கிறவங்க எல்லா மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா, டேரெக்டாக அவங்க வீட்டுக்கு போயிட்டு சால்வு ரெண்டாவது மாலையெல்லாம் அணிவிச்சு அவங்களுக்கு மரியாதையும் அவங்களுக்கு வாழ்த்துக்களும் தெரிவிக்கும் வகையில் நம்ம இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். நீங்கள் அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க தோழர்களே. மேற்கொண்டு நம்மளுடைய வார்டுக்கு வார்டில் இருக்க ஒவ்வொரு அப்டேட் இனி வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய களப்பணிகள் எப்படி இருக்குது, என்னென்ன செஞ்சுட்டு இருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அப்டேட் வந்து நம்ம வீடியோ வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோ வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தோழர்களே, இப்போ தான் வந்து நம்மளுடைய பதினஞ்சாவது வார்டுலேருந்து எல்லாம் ரெடியாகி கிளம்பிட்டுருக்கோம். எல்லா தோழரும் வந்துட்டாங்க. பதினஞ்சாவது வார்டுலேருந்து ஏழாவது வார்டு, ஆறாவது வார்டு, அருகாமையில் இருக்கிற எல்லா வார்டில் உள்ள தோழர்களும் எல்லாருமே வந்துட்டாங்க. போயிட்டுருக்கோம். அண்ணன் பாலாஜி இருக்கிற இடத்துக்கு இன்னொரு அரை மணி நேரத்தில் போய் சேர்ந்துருவோம். சரிங்களா? இன்னும் கொஞ்சம் பேர் வர வேண்டியிருக்கு. அதை தான் நம்ம எல்லாம் போகிற வழியில் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போவோம்.
பார்த்து ஓட்டுங்க.
தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் வழியாக நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் முயற்சியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கணும்னு நினச்சது எல்லாருமே எல்லாம் இளைஞராக இருக்காங்க. எல்லோரும் இளை இளைஞர் நல்லா எனர்ஜியோடு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்காங்க. நல்லா உற்சாகமாக இருக்காங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளுடைய சேனலை. நம்ம வீடியோ பார்க்குற தோழா தோழி நண்பா நண்பிகள் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இன்னும் கொஞ்சம் நண்பர்கள்லாம் கூட்டிகிட்டு போக வேண்டியிருக்கு. அதனால் இந்த வழியை நம்ம வந்து கொஞ்சம் நண்பர்களை கூட்டிக்கிட்டு போகணும். சரிங்களா? நம்ம டேரெக்டாக நம்ம அவங்க இருக்கிற இடத்துக்கு அண்ணன் பாலாஜி அவருடைய இல்லத்திற்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கு மீதி வீடியோ காமிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போது ஈரோடு மாவட்ட கழகச் செயலாளராக பொறுப்பேற்று இருக்கும் நம்ம அண்ணன் திரு பாலாஜி அவருடைய வீட்டுக்கு இல்லத்துக்கு வந்துட்டோம். அவரை நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய தோழர்களும் வந்துட்டாங்க. பார்த்திங்கன்னா நம்ம தோழர்கள் எல்லாருமே வந்திருக்கோம். எல்லாருமே பதினஞ்சாவது வார்டு, ஏழாவது வார்டு, ஆறாவது வார்டுலேருந்து எல்லா தோழர்களும் செயலாளர்கள், பொருளாளர்கள், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புலேருந்து எல்லாருமே வந்து சந்தித்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி நான் திரு பாலாஜி அவர்களுக்கு அவருக்கு கொடுத்த பொறுப்பும் பதவியும் அவருக்கு வாழ்த்துக்கள் கூறி எல்லாருமே சால்வு அணிவிச்சு மாலை அணிவிச்சு எல்லோரும் இங்கே வந்து வந்திருக்காங்க, செஞ்சிட்ருக்காங்க. அதை தான் பார்த்துட்ருக்கீங்க.
ஓகே நண்பர்களே, நம்மளுடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் ஈரோடு மாநகர மாவட்ட கழகச் செயலாளர் அண்ணன் திரு பாலாஜி அவர்களுடைய இல்லத்துக்கு வந்து எல்லோரும் அவரவர் தரப்பிலிருந்து அவருக்கு மாலை சால்வை அணிவித்து அவருக்கு வாழ்த்துக்கள் கூறி இங்கேருந்து எல்லாம் கிளம்பிட்டுருக்கோம். இதுதான் அவருடைய வீடு, சரிங்களா? அதான் பார்த்துட்ருக்கீங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.